வெண்ணிப்போரில் தன்னை எதிர்த்த சேரர், பாண்டியர் மற்றும் வேளிர்களை தோற்கடித்து தனக்குரிய அரியணையை மீட்டவர் சிங்களத்தின் வீரர்களை சிறைபிடித்து சோழ நாட்டின் வழியாக குணக்கடலில் கலக்கும் காவேரியின் குறுக்கே அணையை கட்டியது மட்டுமல்லாது அதன் இரண்டு கரைகளையும் உயர்த்தி அடர்ந்த காட்டை திருத்தி காவேரியை பொன்னி நதியாக மாற்றி சோழ நாட்டை சோழநாடு சோறுடைத்தது என புகழ்பெறச் செய்த மா வீரன் சோழ பேரரசன் கரிகால் பெருவளத்தான் நிறைந்த அமாவாசை அன்று படை கலிங்க நாட்டை நோக்கி புறப்படட்டும் என அறிவித்திருந்தார். ஆதலால் சோழ வீரர்கள் அனைவரும் படை புறப்பட வேண்டிய அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து பெரும் எதிர்பார்ப்புடன் இருந்தனர். கரிகாலர் அறிவித்த அமாவாசை நாளும் வந்தது. கிருஷ்ணை நதியின் வடகரையில் தமிழரின் போர்த் தெய்வமான கொற்றவை தேவியின் திருவுருவச் சிலையை களிமண்ணால் வார்த்து அதற்கு வேண்டிய நிறத்தையும் பூசியிருந்தார்கள். வெண்ணிற பாம்பு குட்டியைப் போன்ற பொன் இழையால் கட்டப்பட்டிருந்த நீண்ட சடைமுடி அவளது தலையிலிருந்து தொங்கிக் கொண்டிருந்தது. பிறைச்சந்திரன் போல தோற்றமளித்த அச்சடை முடியில் வளைவான காட்டுப்பன்றியின் கொம்பு சாத்தப்பட்டிருந்தது. நெற்றியில் பெரிய பொட்டு, அகன்ற பெரிய கண்கள், அவளது சிங்க பற்கள் இரண்டு நீட்டிக்கொண்டிருக்க அவளது நாக்கானது அச்சப்படுத்தும் வகையில் தொங்கிக் கொண்டு அவளது வாயானது பசியில் குருதியை வேண்டிக் கொண்டு அகலத் திறந்திருந்தது. திறந்த வாயினை உடைய புலியின் பல்லானது அவளது கழுத்தில் தொங்கிக் கொண்டிருந்தது. அவளது இடையில் வரிகளும் புள்ளிகளும் உடைய புலித்தோலை மேகலையுடன் அணிந்திருந்தாள். நீளமான முறுக்கிய கொம்புகளுடைய கவரிமானின் மீது காட்டு யானையின் தோல் போர்த்தப்பட்டு அதன் மீது கம்பீரமாக அமர்ந்திருந்தாள் கொற்றவை தேவி. அவளது ஒரு கை பிடித்து கொண்டிருந்த கோலில் புலிக்கொடி கம்பீரமாக பறந்து கொண்டிருந்தது. மற்ற 7 கரங்களில் பஞ்சவர்ண கிளி, வில், வீரவாள், வேல், செண்டாயுதம், குருதி காய்ந்து போயிருந்த எருமை தலை மற்றும் குருதி சட்டியை தாங்கிக் கொண்டு மானின் மீது கம்பீரமாக அமர்ந்திருந்தாள். அவளுக்கு முன் மணமுள்ள சந்தனம், வேக வைத்த அவரை, துவரை, எள்ளுருண்டை இவற்றுடன் பன்றி, எருமை, ஆடு ஆகியவற்றின் இறைச்சியுடன் சேர்ந்து கலக்கப்பட்டிருந்த சோறு படைக்கப்பட்டிருந்தது. இவற்றிற்கு முன் நெருப்பு மூட்டப்பட்டு அகில் தூவி புகையும் உருவாக்கப்பட்டிருந்தது. புகை எழுந்து அந்த இடம் முழுவதும் மணம் பரப்பிக் கொண்டிருந்தது. கொற்றவை தேவிக்கு முன் கரிகாலர் பக்தியுடன் நின்று கொண்டிருந்தார். அவருக்கு இரண்டு புறத்திலும் சோழ படைத்தலைவன் விரல்வேல், வேளக்கார படைத்தலைவன் திவ்யன், திரையன், வானவல்லி, நாங்கூர் வேளிர் செங்கோடர், உபதலைவன் திருக்கண்ணன், சோழப்படை உபதலைவனும் சேரப்படையின் தலைவனுமான வில்லவன், அவந்திகா, கார்த்திகா, வேளிர்கள் மற்றும் உபதலைவர்கள், உபதளபதிகள் என அனைவரும் நின்று கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு இரண்டு புறத்திலும் 200,000த்திற்கும் மேற்பட்ட சோழப்படை பரந்து விரிந்து அணிவகுத்து நின்று கொண்டிருந்தனர். சோழ படையின் காலாட்படை கொற்றவையின் பேய்ப்படையைப் போன்றும், இரக்கமே இல்லாத சோழப்படையின் வேல் வீரர்கள் கொற்றவையின் ஒளிமிகுந்த சூலப்படையைப் போன்றும், யானைப்படை கொற்றவைக்கு தினமும் பணிவிடை செய்யும் கருத்த பூதங்களை போன்றும், காற்றை விடவும் வேகமாக பயணித்துச் செல்லும் சோழப்படையின் தேர்ப்படையானது கொற்றவை தினமும் கடந்து செல்லும் மேகத்தைப் போன்றும், கொற்றவையின் கட்டளை எழுந்ததும் பாய்ந்து செல்லும் அவளது படையை விடவும் அதிவேகமாக செல்லும் புரவிப்படையும் நின்று கொண்டிருந்தன. கொற்றவைக்கு முன் கரிகாலரும் அவரது படையும் நின்று கொண்டிருந்த தோரணையானது கொற்றவை தேவியின் ஐவகை படைத்தான் அணிவகுத்து நிற்பதை போன்ற எண்ணத்தை உருவாக்கியிருந்தது. கொற்றவையை வணங்கிய கரிகாலர் பணிவுடன் நின்று கொண்டிருந்த தனது படைத்தலைவர்களையும் உலகை சூழ்ந்திருக்கும் பெருங்கடலே வீரர்களாகவும், காற்று முழுவதும் குதிரைகளாகவும், மலைகளே யானைகளாகவும், மேகங்கள் எல்லாம் தேர்களாகவும் நின்று கொண்டிருந்த தனது படையை பெருமையுடன் நோக்கினார். பிறகு வழிபாடு துவங்கட்டும் என கட்டளையிட்டார் சோழ பேரரசர் கரிகாலர். உடனே பறை, கொம்பு, தாளம், முரசு, முழவு, தமருகம் ஆகியவை இசைக்கப்பட்டன. வீரர்கள் அனைவரும் வெற்றி முழக்கமிடத் துவங்கினார்கள். செங்கோடர் காளியின் முன் மண்டியிட்டு, பழையோள் ஓங்கு புகழ் காணமர செல்வி விரல்கெழு சூழி உருகெழு மரபின் ஞாயிறே என கொற்றவையின் புகழ்பாடியவர் அந்த எருமைக்கடாக்களை இழுத்து வாருங்கள் என கட்டளையிட்டார். வீரர்கள் தயாராக கட்டி வைத்திருந்த இரண்டு எருமைகளை இழுத்து வந்தார்கள். கொற்றவையையும் எருமைகளையும் வணங்கியவர், மூத்த குடியினர் யாராவது இருவர் இங்கே வாருங்கள் என சத்தத்துடன் அழைத்தார். கூட்டத்திலிருந்து மூத்த குடியைச் சேர்ந்த தொம்பன், பறையர் குலத்தைச் சேர்ந்த இரு போர் வீரர்கள் கையில் வேலுடனும் இடையில் நீண்ட வாளுடனும் வந்து கொற்றவையை வணங்கினர். கொற்றவைக்கு முன் சாத்தப்பட்டிருந்த இரண்டு வாட்களை எடுத்த செங்கோடர் மூத்த குடியினர் இருவரிடமும் கொடுத்து, கொற்றவைக்கான பலிபூசையை தாங்களே நிறைவேற்றுங்கள் என கட்டளையிட்டார். இருவரும் கையில் வாளுடன் தயாராக நின்று கொண்டிருந்த எருமை கடாக்களை அணுகி வாளினை ஓங்கினார்கள். அப்போது செங்கோடர், கொற்றவை தாயே, இந்த பலியை ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு வேண்டிய மன உறுதியையும் வலிமையையும் வழங்குவாயாக. எமது வீரர்கள் போர்க்களத்தில் சாய்க்கும் பகைவர்களான கலிங்கர்கள் மற்றும் சுங்கர்களின் உடல்களைக் கொண்டு நீயும் உனது பெரும் பேய்ப்படையும் பசியை தீர்த்து கொள்ளட்டும். போர்க்களத்தில் வழிந்து ஓடும் குருதியானது உனது கருத்த பூதங்களின் அடங்கா தாகத்தை அடக்கட்டும் என தனது முரட்டு கரகரத்த குரலால் கொற்றவையை வணங்கியவர் உச்சிவானை நோக்கினார். பரிதி சரியாக உச்சிவானில் நிலை கொண்டிருந்தது.
பலி நிறைவேற்றப்படட்டும் என கட்டளையிட்டார். அடுத்த கணம் மூத்தக்குடி வீரர்கள் இருவரும் ஓங்கிய வாளினை அதிவேகமாக எருமைக்கடாவின் கழுத்தினை நோக்கி ஒரே நேரத்தில் இறக்கினார்கள். வாள் கழுத்தில் இறங்கியதுதான் தாமதம். அடுத்த கணம் எருமைக்கடாவின் உடல் தனியாக தலை தனியாக பிரிந்து இரண்டும் கீழே கிடந்தன. எருமையின் உடல் மட்டும் கால்களை ஆட்டிக்கொண்டு துடித்து கொண்டிருந்தன. எருமையின் கழுத்திலிருந்து பெருக்கெடுத்த குருதியானது வீரர்களுக்கு போர்வெறியை உருவாக்க அவர்களின் முழக்கங்கள் பல மடங்கு அதிகரித்தன. வீரர்கள் அனைவரும் கரிகாலர் வாழ்க, சென்னியின் புதல்வர் வாழ்க, கரிகால் பெருவளத்தான் வாழ்க, வெற்றிவேந்தர் வாழ்க, வெற்றிவேல் வீரர் வாழ்க என பலரும் பலவிதமாக வெற்றி முழக்கத்தினை முழங்கினார்கள்.
கரிகால் பெருவளத்தான் வாழ்க, கரிகாலர் வாழ்க, சென்னியின் புதல்வர் வாழ்க, வெற்றிவேல் வீரர் வாழ்க, வெற்றிவேந்தர் வாழ்க.
200,000த்திற்கும் மேற்பட்ட வீரர்களின் வெற்றி முழக்கம் அந்த பகுதியையே அக்கணம் கலங்கடிக்கச் செய்தது. இடையில் கட்டியிருந்த வாளினை உருவிய கரிகாலர் வாளினை வானை நோக்கி உயர்த்தினார். அவர் வாளினை உயர்த்திய அடுத்த கணம் வீரர்களின் கூச்சல் அடங்கியது. அனைவரும் அமைதியானார்கள். இரண்டு புறமும் அணிவகுத்து நின்று கொண்டிருந்த படைகளின் நடுவே பெரும் கம்பீரத்துடன் நடந்து சென்ற கரிகாலர் தனது வீரர்களை நோக்கி, வீரர்களே, போருக்கு தயாரா என வினவினார். வீரர்கள் அனைவரும் தயார் என்று கூறி கையில் இருந்த ஆயுதங்களை மோதியபடியே ஆரவாரமிட்டனர். பல வருடங்களுக்கு முன் மௌரிய பேரரசன் அசோக பியதசி தென்னகம் நோக்கி படையெடுத்தான். நம் தமிழ் மன்னர்கள் ஒன்று சேர்ந்து அவர்களை தடுத்து நிறுத்தி விரட்டி அடித்தார்கள். நாம் பலத்தை இழந்திருந்த காலத்தில் மகாமேகவாகன மன்னன் கலிங்காபதி காரவேலன் நம் முன்னோர்கள் இதே வடுகு மண்ணில் மொழிப்பெயர்தேய மலையில் நிறுத்தி வைத்திருந்த மூவேந்தர் கூட்டணி படையை அவனது தந்திரத்தால் முறியடித்து நாம் காலம் காலமாக பயன்படுத்தி கொண்டிருந்த பித்துண்டாவை கைப்பற்றி கழுதையை கொண்டு உழுது நம் வீரத்தையும் உணர்வையும் அன்று அவன் அவமானப்படுத்தினான். அதற்கு பழிக்கு பழி வாங்க வேண்டிய காலம் 15 வருடங்கள் கழித்து இப்போதுதான் நமக்கு வாய்த்திருக்கிறது. எத்தனை காலம்தான் நாமும் ஆரிய மன்னர்களை தடுத்து கொண்டிருப்பது? இந்த முறை நாமே சென்று ஆரிய மன்னர்களான கலிங்காதிபதி காரவேலனையும் அவனது மகன் பீமவேலனையும் நேருக்கு நேர் சென்று தாக்கி அவர்களை தோற்கடிப்போம். அங்கிருந்து சுங்க மன்னன் புஷ்யமித்திர சுங்கனையும் வீழ்த்துவோம். அவனையும் கடந்து வடக்கே இமயம் வரை சென்று நம் வெற்றி கொடியான புலிக்கொடியை நாட்டுவோம் என முழங்கினார். வீரர்கள் அனைவரும் ஆரவார முழக்கமிடலானார்கள். சுங்கதேசத்தை கடந்தால் நமது படை இமயத்தால் தடுக்கப்படும். நம்மை தடுக்க முனையும் வீரர்களை அழித்து விடலாம். ஆனால் இமயத்தை என்ன செய்வது? சிறிது நேரம் 100,000 படை வீரர்கள் அனைவரும் அமைதியாக நின்று கொண்டிருந்தார்கள். அப்போது செங்குவீரன், நம்மை இமயம் தடுத்தால் அதை தரைமட்டமாக்குவோம், அல்லது கொற்றவையின் கையில் இருக்கும் செண்டாயுதத்தால் இமயத்தின் முதுகில் நம் புலிக்கொடியை நட்டு வைத்து திரும்புவோம் என முழக்கமிட்டான். வீரர்கள் அனைவரும் போர்வெறியில் ஆரவாரமிடலானார்கள். வீரர்களின் ஆரவார முழக்கம் அடங்கும் வரை அமைதியாக நின்று கொண்டிருந்தார் கரிகாலர். பிறகு அங்கே நின்று கொண்டிருந்த உபதலைவர்கள் திருக்கண்ணனையும் வில்லவனையும் அழைத்தார். நீங்கள் இருவரும் நமது புரவிப்படையில் ஆளுக்கு 10,000 புரவி வீரர்களையும் 1000 தேர்களையும் கோட்டைகளின் மதில்களை தகர்க்கும் இடங்கனி, வலங்கனி, கவன், கல்லிடுக்கூடை ஆகிய பொறிகளை வேண்டிய மட்டும் கொண்டு செல்லுங்கள். உங்களுக்கு பின்னால் சோழப்படை வரும்போது சாரதா நதி வரை எந்த எதிர்ப்பும் இருக்கக்கூடாது. அனைத்து கோட்டைகளும் நம் கையில் விழுந்திருக்க வேண்டும். எதிர்த்தவர்கள் அனைவரும் அழிக்கப்பட்டிருக்க வேண்டும் என கட்டளையிட்டார். அவரது கட்டளை எழுந்த அடுத்த கணம் வில்லவனும் திருக்கண்ணனும் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட படைகளுடன் புறப்பட்டுச் சென்றார்கள். அடுத்து தனக்கு இரண்டு புறத்திலும் அணிவகுத்து நின்று கொண்டிருந்த படைகளை நோக்கியவர், படை கலிங்கத்தை நோக்கி புறப்படட்டும் என கட்டளையிட்டார். அவரது கட்டளை எழுந்த அடுத்த கணம் ஆர்த்தெழுந்த படை அணிவகுத்து புறப்பட வேண்டியதற்கு கட்டளையாக சங்குகள் ஒலித்தன, முரசுகள் முழங்கின, போர்ப்பறை கொட்டியது, கொம்புகள் ஊதப்பட்டன. கடலில் விழும் இடியைப் போன்று தரையில் அடியை எடுத்து வைத்து மேகம் பொழியும் நீர்த்துளியின் ஒழுங்கினைப் போன்றும் ஒலிக்கும் கடல் அலைகளின் வரிசை போலவும் அணிவகுத்துச் சென்றது சோழ புரவிப்படை. விரைந்து ஓடுவதால் நிலத்தில் எழுப்பும் புழுதியை அடக்க மேகத்தையே காலில் போட்டு மிதிப்பதை போன்று விரைந்து ஓடும் புரவிப்படை கரிகாலரின் கட்டளையை கேட்டதும் போர்முனையில் வெஞ்சினம் உரைத்து போரிட வந்த பகைவர்களின் தலைகளை கால்களால் தட்டி வீழ்த்த முதன் முதலில் புறப்பட்டுச் சென்றது. நெருப்பை உண்டாக்கி பொழியும் மேகங்கள் உண்டா என்று எவரேனும் வினவினால் உண்டு என்று கூறும்படி கரிய பெரிய முகில் போன்ற கண்களால் கோப நெருப்பை உமிழும் குஞ்சர மலர்கள் யானை மீது அமர்ந்திருக்க போரில் தம்மை எதிர்க்கும் யானைகளின் உடம்புகளோடு குதிரைகளின் உடம்புகளையும் பிளப்பதற்கென்றே பிறைச்சந்திரனை போன்று கூர்மையான தந்தங்களில் கூர்மையான வாள் செருகப்பட்டு நீட்டி கொண்டிருந்தன. உலகையே நடுங்க வைக்கும்படியான ஊழித்தீயைக் காட்டிலும் கொடுமையான யானைப்படை எதிரிகளை நோக்கி இரண்டாவதாக புறப்பட்டுச் சென்று கொண்டிருந்தது. தாமரை மலரின் மொட்டு போன்ற உச்சியும் விரிந்த தாமரை மலர் போன்ற வலிமையான தேர்த்தட்டும் அமையுமாறு பல்வேறு வேலைப்பாடுகளுடன் செய்யப்பட்ட கரிகாலரின் தேர்ப்படை பகைவரை நோக்கி யானைப்படையை தொடர்ந்து நகர்ந்து கொண்டிருந்தது. பெரிய நிலப்பரப்பை உடைய இவ்வுலகின் நிலங்கள் எப்படி மேட்டு நிலங்களாக இருந்தாலும் அதை பொருட்படுத்தாமல் காற்றை விடவும் விரைந்து செல்லும் தன்மை உடைய தேர்கள் நுகத்தடியில் பூட்டப்பெற்ற புரவிகள் முந்திச் சென்றால் அது தனக்கு அவமானம் என்று புரவிகளை முந்திச் செல்லும் நினைப்புடன் பகைவர்களின் போர்த்தொழிலையே மறக்கடிக்கச் செய்ய விரைந்து கொண்டிருந்தன. நிலையில்லாத இந்த உடல் ஒரு சுமை என்றும் அதை வெறுமனே சுமந்து கொண்டு இன்பத்தில் மட்டும் திளைப்பது அவமானம் என்றும் வீர போரிட்டு புகழ் மரணம் அடைதலையே பிறவிப்பயன் என்றும் நினைத்து ஒருவரை ஒருவர் மிஞ்சும் வகையில் நெருக்கமாக விரைந்து கொண்டிருந்தனர் சோழப்படையின் காலாட்படை வீரர்கள்.
போரை நோக்கி முன்வைத்த காலை பின்வைத்தால் விண்ணுலகும் மண்ணுலகும் வசமாகும் என்றாலும் போரில் புறமுதுகிட்டு ஓடுவதை தவிர்ப்பார்கள். இதுவரை போரில் வெற்றி பெற்று அரசரால் அளிக்கப்பட்ட அடையாள சின்னங்கள் மார்பில் பதிந்த விழுப்புண்களோடு இடையில் வாட்களையும் கையில் வேல்களையும் தாங்கிக் கொண்டு காலாட்படையின் ஒரு பிரிவு முன்னே சென்றாலும் அவர்களைத் தொடர்ந்து இடையில் வாளையும் தோளில் அம்பராத்தூணி முழுவதும் அம்புகளை நிரப்பிக் கொண்டு கையில் நீண்ட வில் ஒன்றை தாங்கிக் கொண்டு அணிவகுப்பு கலையாமல் தேர்ப்படையை கடந்து சென்று கொண்டிருந்தனர் வில் வீரர்கள். எதிரியின் படை எப்படிப்பட்டதாக இருந்தாலும் போரின் சூழல் எப்படி இருந்தாலும் அதை தங்களது தோள் வலிமையினாலும் மதிவலிமையினாலும் மாற்றிவிடும் வல்லமை வாய்ந்த படைத்தலைவர்களான செங்குவீரனும் செண்டாயுதனும் தங்களது புரவியின் மீது அமர்ந்து கொண்டு நான்கு வித படைகளையும் வழிநடத்தி கொண்டு சென்று கொண்டிருந்தார்கள். படைத்தலைவர்களுக்கும் வீரர்களுக்கும் பின்னால் நின்று கொண்டு கட்டளைகளை மட்டுமே விதிக்கும் சராசரி மன்னர்களைப் போன்று அல்லாமல் 200,000த்திற்கும் மேற்பட்ட படையினர் அணிவகுத்து வர எதிரியின் ஆயுதம் தன்னை கடந்துதான் தன் வீரர்களை தாக்க வேண்டும் எனும் கர்வத்துடன் மொத்த படைக்கும் முன்னால் பட்டத்து யானையின் மீது அமர்ந்து முதல் மனிதராக கலிங்கத்தை நோக்கி சென்று கொண்டிருந்தார் சோழ பேரரசர் கரிகாலர்.